தலைப்புச்
வணக்கம். வெற்றியை நோக்கிய பயணம் SKTV1St செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது, செய்திகள் வாசிப்பவர் மணிவண்ணன் த்ரீனே.
ஏறாவூர் ஆட்டோ உரிமையாளர்கள் நலன்புரி கூட்டுறவு சங்கம் நடாத்திய மாபெரும் ஜனரஞ்சக விளையாட்டுப் போட்டி இம்மண்ணில் மூன்றாவது தடவையாக இன்று ஏறாவூர் அலிகார் தேசிய பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் சங்கத்தின் தலைவர் UL Subaideen தலைமையில் இடம்பெற்றது. இதில் பிரதம அதிதிகளாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் தேசிய காங்கிரசின் தேசிய தலைவரும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களுக்கான அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவர் அல்ஹாஜ் ALM Athaullah அவர்களும், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவர் அல்ஹாஜ் சையீத் அலி சாஹிர் மௌலானா மற்றும் அவர்களுடன் ஏனைய அதிதிகளும் பங்கு பற்றியதோடு விளையாட்டு நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசில்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அத்துடன் இந்நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்த ஏறாவூர் YSSC ஆசிரியர்களுக்கும் பயிற்றுவிப்பாளர்களுக்கும் நடுவர்களுக்கும் வாய்ஸ் ஆஃப் ஏறாவூர் உறுப்பினர்களுக்கும் அரஃபாத் மற்றும் SKTV1St Sadiq Ahmed அவர்களுக்கும் மற்றும் நிகழ்விற்கான பண உதவியையும் பொருட்களும் தளபாடங்களும் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஏறாவூர் சமூக சேவை அபிவிருத்தி ஒன்றியத்தின் தலைவரும் ஏறாவூர் ஆட்டோ சங்கத்தின் பொது சபை உறுப்பினர் MFM Farooq அவர்களின் நன்றி உரையுடன் இந்நிகழ்வு இனிதே நிறைவு பெற்றது.
சங்கம் செய்திருப்பதற்காக அவர்களை நான் வாழ்த்துகின்றேன். ஏறாவூரை பொறுத்தவரையில் நமது கிழக்கு பிராந்தியத்திலே முக்கியமான நகரங்களில் ஒன்று. இந்த நகரத்தினுடைய முன்னேற்றங்களில் என்னுடைய அரசியல் காலங்களிலும் தலைவர் அஷ்டபாபுடைய காலங்களில் இருந்தும் எங்களால் முடிந்தவற்றை நாங்கள் செய்திருக்கிறோம். அக்கரைப்பற்றும் ஏறாவூரையும் வேறாக ஒரு நாளும் பார்த்திருக்கவில்லை. இங்கே இருக்கின்ற மௌலானா சாட்சியாக இருப்பார். இங்கே இருக்கின்ற ஊரிலே இருந்த அரசியல்வாதிகள் சாட்சிகளாக பகர்வார்கள். அரசு உத்தியோகத்தர்கள் சாட்சி பகர்வார்கள். அக்கரைப்பற்றுக்கு நான் செய்கின்ற பொழுதெல்லாம் ஏறாவூருக்கும் அதனுடைய ஒரு பகுதி செய்யப்பட்டிருக்கிறது என்று ஏறாவூர் மண்ணிலே அரசியல் தலைமைகளையும் மண்ணின் மைந்தர்களையும் வைத்து நிமிர்ந்து நின்று பேசக்கூடிய உரிமை எனக்கு இருக்கிறது என்று நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதுவும் என்னுடைய ஊர் என்ற நிலைப்பாடு.
அதே போன்றுதான் இது மாத்திரமல்ல, ஓட்டமாவடியாக இருந்தாலும், வாழைச்சேனையாக இருந்தாலும், காத்தான்குடியாக இருந்தாலும், திருகோணமலையாக இருந்தாலும், அவைகள் நமது மண், நமது பிரதேசம். அவைகளை முறையாக வளர்த்தெடுக்க வேண்டும். முறையான வளப்பங்கீடுகள் கிடைக்க வேண்டும். கிழக்கிலே வாழுகின்ற முஸ்லிம்களுக்கு முறையான வளப்பங்கீடு, நிலம், காணி கிடைக்கப்பெற வேண்டும். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டம் இன்று முறையான நிலப்பங்கீட்டை, வளப்பங்கீட்டை இழந்து இன்று அனாதைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இங்கிருக்கின்ற அரசியல் தலைமைகளோடு சேர்ந்து நாங்களும் தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், எல்லோருமாக ஒன்று சேர்ந்து நாட்டினுடைய இனப்பிரச்சினை தீர்வின் அடிப்படைதான் காணி பகிர்வு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு அதிகார அலகுகளிலும் கிராம சேவை பிரிவுகளாக இருக்கட்டும், அல்லது பிரதேச செயலகங்களாக இருக்கட்டும், மாவட்டமாக இருக்கட்டும், மாகாணமாக இருக்கட்டும், எந்த நிலப்பரப்பாக இருந்தாலும் அங்கு வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இனத்திற்கும் ஆக குறைந்தது காணி வளம் கிடைக்கப்பெற வேண்டும். அதன் மூலம் இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சினைக்கான 90% பிரச்சினை முடிந்துவிடும் என்று இந்த நாட்டின் ஜனாதிபதியிடம் சொல்லியிருக்கிறோம். இந்த ஆட்டோ சங்கத்தினுடைய இந்த முக்கியமான மகிழ்ச்சியான விழாவில், புத்தாண்டினுடைய மகிழ்ச்சியான விழாவில் கிழக்கிலே வாழுகின்ற தமிழர், முஸ்லிம், சிங்கள எல்லா அரசியல் தலைவர்களையும் நாங்கள் கேட்கின்றோம். நாட்டினுடைய இனப்பிரச்சினை தீர்வுக்கு இங்கு வாழுகின்ற மக்களின் காணி பிரச்சினை அடிப்படையாக இருக்கிறது. அவைகளை தீர்த்து வையுங்கள் என்று சொல்கின்றோம். அதன் மூலம் இங்கு காணப்படுகின்ற வளநிலங்கள், அது நீர்வளமாக இருக்கலாம், கடல் வளமாக இருக்கலாம்.
அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையிலேயே அவர்களது முயற்சிக்கு எங்களுக்கு எங்களது உறுதுணை மாத்திரமல்ல, அவர்களது அபிவிருத்திக்கு கூட நான் எனது பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் அதிகமான அளவுக்கு விளையாட்டு கழகத்தினருக்கு, விளையாட்டு உத்தியோகத்தர்களுக்கு, இவ்வாறான மைதானங்கள் அபிவிருத்தி செய்வதற்கு, பாடசாலைகளுக்கு இவ்வாறு கிட்டத்தட்ட 100 மில்லியன் ரூபாய்களை நான் இந்த வருடம் ஒதுக்கி இருக்கின்றேன். 100 மில்லியன் என்றால் சாதாரண பணம் அல்ல. கடந்த 3-4 வருட காலமாக எங்களது மண்ணிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்த போதும் அவர் ஒரு சதமும் ஒதுக்கவில்லை. நான் வந்து 3 மாதத்தில் 100 மில்லியன் ரூபாய்கள் இதற்காக வேண்டி ஒதுக்கி இருக்கின்றேன். அது மாத்திரமல்ல, வீதிகள் நான் கடசாக போட்டதுக்கு பிறகு போடல. ஆனால் 150 மில்லியன் பெருமதியான வீதிகளை நான் இங்கு வேலை செய்ய ஆரம்பித்திருக்கின்றேன். எனவே இந்த பகுதிகளிலே பாடசாலை விஷயங்களாக இருக்கலாம், விளையாட்டு விஷயங்களாக இருக்கலாம், சுகாதார வசதிகளாக இருக்கலாம். ஏன் உங்களுக்கு தெரியும், அதிகப்படியான எமது தாய்மார்களுக்கு தெரியும், அதிக அளவுக்கு சமுர்த்தி கொடுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இருந்தேன். மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாத்திரம் 30,000 குடும்பங்களுக்கு நாங்கள் அப்போது சமுர்த்தி கொடுத்தோம். அவையெல்லாம் ஒரு காலத்தில் நிப்பாட்டப்பட்டு மீண்டும் ஏதோ ஒரு வகையிலே இன்று கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கின்றது. எனவே எங்களுடைய இந்த நிகழ்வை கலந்து சிறப்பி
போதும் அன்றிலிருந்து இன்று வரை நான் இந்த மண்ணுக்கு மட்டுமல்ல ஏனைய இதுகளுக்கும் செய்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் எமது ஊரில் இருக்கின்ற ஆஸ்பத்திரி, பள்ளி வாசல்கள், மதரசாக்கள், பாடசாலைகள், விளையாட்டு கழகங்கள், இன்னும் எத்தனையோ சொல்ல போனால் அத்தனை வேலைகளுக்கு நாங்கள் எங்களால் இயன்ற ஒத்தாசைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எமது ஊரிலே 90ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே சைதாக்கப்பட்ட அந்த முஸ்லிம்களுடைய அந்த கபிரிஸ்தானுடைய வருடா வருடம் சோதாக்கள் தினம் என்ற நிலையிலே காட்டுப்பள்ளி நூறு சலாம் பள்ளிவாசலிலே முஸ்லிம் பள்ளிவாசல் நிறுவனத்தின் ஊடாக செய்வார்கள். அதனுடைய சிற்றுண்டி செலவுகளை நாங்கள் 2010-12ஆம் ஆண்டு மட்டில் எங்களுடைய சங்க செலவிலே நாங்கள் செய்திருக்கின்றோம். அதுமில்லாமல் எங்களுடைய ஆட்டோ ஓட்டுநர்கள் பாதைகளிலே தரிப்பிடங்களை அமைத்து காத்திருக்கிறார்கள். அந்த நேரங்களிலே வாகனங்கள் வருகின்ற போது பல எக்ஸிடென்ட்கள் நடக்கலாம். நடந்தால் எங்களுடைய ஆட்டோ சகோதரர்கள் அந்த எக்ஸிடென்ட் வந்த காயப்பட்டவர்களை ஏற்றி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வரது மிகவும் சிரமமாக இருந்தது. ஏன் அங்கே போனால் அங்கே இருக்கக்கூடிய வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், நீங்கள் நில்லுங்கள், உங்களுடைய ஐடி கார்டை தாருங்கள், நீங்கள் ஏன் ஏற்றி வந்தீர்கள் என்ற எத்தனை விஷயங்களை கேட்கிறார்கள். நாங்கள் உடனடியாக தீர்மானம் எடுத்தோம்.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.